Hi friends, this is Vincent. நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கெரியரை செட் பண்ணுறதுக்காக தான் TNEA counselling சொந்தமாக நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மேக்ஸிமம் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வரக்கூடிய நாட்களில் இன்ஜினியரிங் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் உங்களுக்காக கொடுப்போம். அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோக்குள்ளே வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாளில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோக்குள்ளே வந்திருக்கோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ரவுண்ட் 3ல் இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது, இன்றைக்கி சாய்ஸ் லாக் பண்ணிடாதீங்க. சரியா? இன்றைக்கி சாய்ஸ் லாக் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி தயவுசெய்து சாய்ஸ் ஃபில்லிங்கே நீங்கள் போடாமல் கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சமான காலேஜஸ் வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள். சரியா? இல்லை ஃபஸ்ட்டு டயர் 1 காலேஜஸை பாருங்கள். உங்களுக்கு உங்களோட கம்யூனிட்டியில் என்னென்ன சீட்ஸ் வந்து இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். சீட்ஸ் இல்லையா விட்டுருங்க. டயர் 2 காலேஜஸை பாருங்கள். உங்களுக்கு எந்தெந்த கம்யூனிட்டியில் சீட் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். சரியா? சீட் இல்லையா விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான காலேஜஸ் வந்து நம்ம போடணும். இல்லை கோர்ஸுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கல சார், காலேஜுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் வந்து சிவிலு, மெக்கு, சரியா, இந்த மாதிரி கோர்சஸ் வந்து நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ரவுண்ட் 3ல் வரீங்க, சென்னை ஏரியாவில் இருக்கீங்க. சரியா? ஃபஸ்ட்டு கிராஜுவேட் இருக்குது, இல்லை போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் நான் எலிஜிபிளாக இருக்கேன், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இல்லை கன்வெர்டட் கிறிஸ்டின் இந்த மாதிரி கேட்டகரியில் நான் இருக்கிறேன் அப்படின்னா சென்னை ஏரியாவில் இருந்தீங்கன்னா சில காலேஜஸ் வந்து என்ன பண்ணாச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 10,000 மட்டும் கட்டினா போதும், மற்றபடி உங்களுக்கு வந்து ஃபுல் ஃப்ரீ பண்ணக்கூடிய காலேஜஸ் வந்து இருக்குது. அந்த மாதிரி அட்மிஷன்கள் வேணுனாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். மற்ற பசங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? ஃபஸ்ட்டு கிராஜுவேட் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, இல்லை போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இருந்தாலும் சரி, நீங்கள் ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஹெல்ப் வேணாலும் சரி நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். சரியா? உங்களுக்கு அந்த ஹெல்ப் தேவைப்படலை அப்படின்னாலும் நீங்கள் மற்ற பசங்களுக்கு கூட நீங்கள் சொல்லலாம், கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த ஹெல்ப் வந்து என்னாச்சு பார்த்தா போய் சேரும். சரியா? அதனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தயவுசெய்து இன்றைக்கி சாய்ஸ் லாக் போட்டு இன்றைக்கே லாக் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு யார் சாய்ஸ் லாக் போட்டு லாக் பண்ணுறோம் அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி அது தேவையில்லாமல் என்னாச்சு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க புரியாமல். சரியா? அதனால் அதெல்லாம் நீங்கள் நம்பக்கூடாது. அதாவது நமக்கு சாய்ஸ் லாக் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் 25ஆம் தேதி ஈவினிங் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். சாய்ஸ் லாக் பண்ணாமல் விட்டால் கூட ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே சாய்ஸ் லாக் ஆயிரும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா? அதனால் ஏன் இதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா, டிஎஃப்சி சென்டர் வந்து மேபி சாட்டர்டே சண்டேயில் ஓப்பனில் இருக்கலாம், இல்லை ஓப்பனில் இல்லாமல் போயிடலாம். அப்போ சாய்ஸ் லாக் பண்ணிட்டீங்கன்னா அதை அன்லாக் பண்ண முடியாது, அதை நீங்கள் பார்த்துங்க. சரியா? அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஹெல்ப் வேணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நமக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.